அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல், பாடல் எண் 34. அரும்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும்பயனும் ஆற்றவே கொள்க. கரும்பூர்ந்த சாறுபோல் சாலவும் பின் உதவி மற்றதன் கோதுபோல் போகும் உடம்பு. அரும்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும்பயனும் ஆற்றவே கொள்க. கரும்பூர்ந்த சாறுபோல் சாலவும் பின் உதவி மற்றதன் கோதுபோல் போகும் உடம்பு. பெறுதற்கு அரிய இம்மனிதப் பிறவியை முற்பிறவியின் நல்வினையால் பெற்றிருக்கின்றோம். இப்பிறவியில் மேலும் சிறந்த புண்ணியத்தை மிகுதியாக தேடிக்கொள்ள வேண்டும். அப்புண்ணியம் கரும்பிலிருந்து உண்டான சாறு போல உயிருக்கு பெரிதும் உதவும். அக்கரும்பின் சக்கை போல உடம்பு பயனற்று அழிந்து போகும். பெறுதற்கு அரிய இம்மனிதப் பிறவியை முற்பிறவியின் நல்வினையால் பெற்றிருக்கின்றோம். இப்பிறவியில் மேலும் சிறந்த புண்ணியத்தை மிகுதியாக தேடிக்கொள்ள வேண்டும். அப்புண்ணியம் கரும்பிலிருந்து உண்டான சாறு போல உயிருக்கு பெரிதும் உதவும். அக்கரும்பின் சக்கை போல உடம்பு பயனற்று அழிந்து போகும். நன்றி, வணக்கம்.